அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து முதுபெரும் எழுத்தாளர் சேனா நடராசா அவர்கள் எழுதிய புஞ்சிமெனிக்கா என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் புஞ்சிமெனிக்கா சிறுகதை 79 வருடங்களுக்கு முன்னர் எழுதப்பட்ட கதையாகும். ஈழகேசரி பத்திரிகையில் 24/2/1946 பிரசுரமானது. ஈழகேசரி 1930 1958 வரையான பத்திரிகையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகளின் தொகுப்பான ஈழகேசரி சிறுகதைகள் நூலில் இடம்பெற்றுள்ளது. 2000ஆம் ஆண்டில் வெளியான இந்த நூலை தொகுத்தவர் பிரபல ஈழத்து எழுத்தாளர் செங்கையாழியான் கானா குணராசா அவர்கள். நூல் ஈழகேசரி சிறுகதைகள். ஈழத்து இலக்கிய புனைகதைத்துறையின் ஈழகேசரி காலகட்டத்து சிறுகதைகள் 42, 1930 முதல் 1958 வரை. வெளியீடு பண்பாட்டலுவல்கள் திணைக்களம், கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை அமைச்சு, வடக்கு கிழக்கு மாகாணம், திருகோணமலை. முதற் பதிப்பு அக்டோபர் 2000. சிறுகதை புஞ்சிமெனிக்கா. எழுதியவர் சேனா நடராசா. ஆசிரியர் பற்றிய குறிப்பு. ஈழகேசரியில் சேனா நடராசா புஞ்சிமெனிக்கா, கைதி, ராணி பவானி முதலான சிறுகதைகளை எழுதியுள்ளார். ஆழமான சமூக கருத்துகள் இவரது சிறுகதைகளில் விரவி நிற்கின்றன. அளவெட்டியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர். சிந்தாமணி, வீரகேசரி ஆகிய பத்திரிகைகளில் 10க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் 60க்கும் மேற்பட்ட நகைச்சுவை கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். வானொலி, நாடகங்கள், இசைச்சித்திரம், உரைச்சித்திரம், கவிதை முதலியனவற்றினையும் படைத்துள்ளார். அரங்கேற்றம், புலவன் ஈந்த பரிசு என்பன மேடையேறிய நாடகங்கள். சிறுகதை புஞ்சிமெனிக்கா. எழுதியவர் சேனா நடராசா. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா.
நண்பன் கணேசனை பற்றி நினைக்கும் போதெல்லாம் எங்களது சோக கதையொன்று ஞாபகம் வரும். அந்த சோக கதையை அவன் மொழிந்ததாகவே கூறுகின்றேன். வசந்த கால விடுமுறையின் போது நண்பன் கிராமத்துக்கு சென்றேன். நகரிலிருந்து சுமார் 30 மைல் தூரத்தில் உள்ள அழகிய கிராமம் அது. கிராமவாசிகள் தமிழர் அல்ல, சிங்களவர். விவசாயத்தில் தமிழருக்கு சளைத்தவர் அல்ல என்பது அவர்கள் கிராமத்தில் மிதித்தவுடனேயே தெரிந்துவிட்டது. வழிநடுகிலும் வயல்கள், வயல்கள் இல்லாவிடத்து வேறு தானியங்கள், எங்கும் ஒரே குளிர்ச்சி தரும் பச்சை நிறம். ரம்மியமாக இருந்தது அந்த கிராமம். நண்பன் வீட்டை அடைந்து இளைப்பாறியதும் நண்பன் அங்குள்ளவரின் ஒழுக்க வழக்கங்களை பற்றி ஒரு குட்டி உபதேசம் செய்தான். அந்நிய சாகியத்தாருடன் அதிக சம்பந்தம் வைத்துக் கொள்ளாத எனக்கு அவன் கூறியவை வியப்பை அளித்தன. அடுத்த நாளே ஊர் சுற்ற புறப்பட்டோம். மூலை முடுக்குகளில் கிடந்த இயற்கை அழகெல்லாம் ஒருங்கே திரண்டு வந்தது போன்றிருந்தது அந்த கிராமத்தின் லாவண்யம். இடையிடையே தோன்றிய புத்த விகாரைகள் கிராமத்துக்கு அதிக வனப்பாக இருந்தன. என் மனமும் கட்டுக்கடங்காமல் தாவி தாவிக்கொண்டே இருந்தது. அன்று சாயந்தரம் நண்பனுக்கும் சில அவசர ஜோலிகள் இருந்தமையால் நானே ஊர் சுற்ற புறப்பட்டேன். தோப்புகள் துறவுகள் எல்லாம் சுற்றிவிட்டு சமநிலமுள்ள ஒரு மேட்டுக்கு வந்து ஒரு கல்லின் மீது உட்கார்ந்தேன். தூரத்தில் உள்ள மலைகளில் முகில் செய்யும் விளையாட்டுகளையும் கதிரவன் மறையும் போது தோன்றும் வர்ண ஜாலங்களையும் கண்டு என் மனம் லயித்துவிட்டது. இருட்டின் சமயம். ஆனால் கதிரவன் ஒளி இன்னும் மங்கவில்லை. கழுக்கென்ற சிரிப்பின் ஒலி கேட்டு திரும்பி பார்த்தேன். என் கண்களையே என்னால் நம்ப முடியவில்லை. புராண இதிகாசங்களில் நான் படித்த கற்பனை பெண்கள் உயிர் பெற்று வந்தது போலிருந்தது அவள் தோற்றம். ரம்பை என்றும் ஊர்வசி என்றும் நான் படித்திருக்கிறேன். ஆனால் அவர்களை கண்டதே இல்லை. அந்த மாய பெண்கள் எத்தனையோ தவ சிரேஷ்டர்களை மயக்கியிருக்கிறார்கள் என்றும் காவியங்கள் கூறுகின்றன. ஆனால் இந்த மாயப்பெண் அவர்களின் பிரதிநிதியாகவே தோன்றினாள். இயற்கை எழிலில் வளர்ந்த மேனி, பூரித்து நிற்கும் உடல் வனப்பு, மேதாவிலாசம் பொருந்திய வதனம், ஒளி வீசும் கண்கள் எல்லாம் என்னை சொற்பன உலகுக்கு கொண்டு சென்றன. பக்கத்தில் உள்ள ஓடையில் நீர் மொள்ள வந்த அவள் பேயறைந்தவன் போல் நான் உட்கார்ந்திருந்ததை பார்த்து புன்னகைத்ததில் அர்த்தமில்லாமல் இல்லை. இயற்கையாக எழும் லட்சியையும் அடக்கிக் கொண்டு அவளை கவனித்தேன். அவள் என்னை கவனிக்காதது போல் நீர் மொண்டதும் தான் வந்த வழியே போய்விட்டாள்.
ஒரு இடத்தில் லயித்திருந்த மனம் பல் கிளைகளாக பிரிந்தது. அதன் பின் மலைகள் எல்லாம் மலைகளாகவே காட்சியளித்தன. அவற்றில் உள்ள அழகுகளை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நன்றாக இருட்டியதும் நண்பன் வீட்டுக்கு சென்றேன். அவன் கேட்ட கேள்விக்கும் என்னால் தகுந்த பதிலளிக்க முடியவில்லை. அடுத்த நாள் அந்த கிராமத்தவர்கள் புத்த பகவானுடைய விசேட தினம் ஒன்றை கொண்டாடினார்கள். நண்பனின் அழைப்பின் பேரில் அங்குள்ள புத்த விகாரைக்கு சென்றேன். சத்திய ஒளியை பரப்பி அகிம்சையை நிலைநாட்டிய புத்தனின் கோவில் அன்று தீபங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. எங்கும் நறுமணம் கமழ்ந்தது. நானும் புதியவனாகியால் கிராமத்தவர்கள் செய்யும் ஆராதனைகளை பயபக்தியுடனும் ஆச்சரியத்துடனும் கவனித்துக் கொண்டிருந்தேன். ஆராதனை முடிந்ததும் பெண்களும் ஆண்களும் நறுமலர் தட்டுகளை கையில் ஏந்தி கொண்டு கோவிலை வலம் வந்தார்கள். நண்பன் கூறியதற்கிணங்கி மலர் தட்டுகளை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டேன். என் சிந்தனையை சிதற அடித்து என் நெஞ்சத்தை கொள்ளை கொண்ட அந்த மோகினியும் மலர்த்தட்டை கையிலேந்தி வலம் வந்தாள். அவள் தனது குறுகுறுத்த விழிகளால் என்னை ஒரு தரம் பார்த்துவிட்டு மலர்த்தட்டை என்னிடம் நீட்டினாள். நான் தொட்டு கண்களில் ஒற்றியதும் மறுபடியும் என்னை நோக்கிவிட்டு அப்பா சென்றாள். அவளது மோகன பார்வை என்னை மேகமண்டலமெல்லாம் தூக்கிச் சென்றது. என் இருதயத்தின் உள்ளே உள்ளே சென்று என் நெஞ்சை பதற அடித்து விட்டது. நண்பன் போகலாம் வா என்று கூறும் பொழுதுதான் எனக்கு சுய உணர்ச்சி வந்தது. நண்பன் வழிநடுகிலும் ஏதோ கூறிக்கொண்டே வந்தான். ஆனால் அவன் என்ன சொன்னான் என்பது எனக்கே தெரியாது. அடுத்த நாளும் அந்தி பொழுதில் அதே கல்லில் உட்கார்ந்திருந்தேன். நெஞ்சு துரு துருத்து கொண்டிருந்தது. காலடி சத்தம் கேட்டு திரும்பினேன். அந்த மாய மங்கை நீர்க்குடத்துடன் வந்து கொண்டிருந்தாள். எப்படியாவது அவளுடன் நாலு வார்த்தை பரிமாற வேண்டும் என்றிருந்த எனக்கு அவள் நெருங்கி வந்ததும் நாக்கு அடைத்து கொண்டது. சொல்ல முடியாததொன்று நெஞ்சை அமுக்கியது. கல்லாச் சமைந்து விட்டேன். அந்த மாய மங்கை என்னை பார்த்து சிங்களத்தில் ஏதோ கூறினாள். நான் சிங்களம் தெரியாதென்று கூறவே மழலை தமிழில் இன்றும் நல்ல பிங்கம வருகிறீர்களா என்றாள் அவள். நான் ஆச்சரியமும் வியப்பும் தோன்ற வருகிறேன் என்றேன்.
வரும் பொழுது நறுமணமுள்ள மலர்கள் கொண்டு வந்து அர்ச்சியுங்கள். நீங்கள் ஊருக்கு புதிது. உங்கள் நண்பர் சொல்லவில்லையா என்றாள் மறுபடியும். நானும் சந்தர்ப்பத்தை தவறவிடாமல், நான் புதிதென்பது உனக்கு எப்படி தெரியும் என்றேன். அவள் பவள இதழ்களில் ஒரு புன்னகை சுழித்தோடியது. இது கூடவா தெரியாது? நீங்கள் வருவதற்கு முன்னமே உங்களை பற்றிய செய்தி பரவிவிட்டது. நீங்கள் காலேஜில் படிக்கிறீர்கள் அல்லவா என்று கூறி என்னை மறுபடியும் திணற அடித்தாள். ஏதேது, உங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது போலிருக்கிறதே என்று நான் கூறும் பொழுது யாரோ வருவது போல் தோன்றவே கடைசி வார்த்தையை நசுக்கிவிட்டேன். அவளும் அதை கவனித்தவளாய், கட்டாயம் வாருங்கள் என்று கூறி நீர்க்குடத்துடன் போய்விட்டாள். அந்த சொற்ப நேர சம்பாஷணையில் அவளின் நெஞ்சையும் உடம்பையும் வேறாக பிரித்து விட்டாள். என் மனம் பராதீனமாய்விட்டது. பொழுது விடிந்தால் மறைந்தால் அவள் தியானமாகிவிட்டது எனக்கு. அவளுடன் வார்த்தையாடுவது தெவிட்டாத இன்பமாக தோன்றியது. அந்த கல்லில் அவள் தியானமாகவே தவம் செய்ய தொடங்கிவிட்டேன். வழக்கம் போல் ஒரு நாள் அந்த கல்லில் உட்கார்ந்திருந்தேன். திடீரென மழை தூற்றத் தொடங்கியது. சமீபத்தில் தங்குவதற்கேற்ற வசதிகள் இல்லாமையின் எழுந்து விரைந்து நண்பன் வீட்டை நோக்கி நடந்தேன். இதற்கிடையில் மழையும் பெய்யத் தொடங்கிவிட்டது. நான் ஓடத் தொடங்கினேன். எதிரே வந்த அவள் நான் படும் கஷ்டத்தைக் கண்டு, நீங்கள் எங்கள் குடிசையில் வந்து தங்கி மழை விட்டதும் போகலாம், ஏன் மழையில் ஓடுகிறீர்கள் என்றாள். பிறகு ஏதோ நினைத்தவள் போல், குடிசையில் தங்குவீர்களோ என்று பதட்டத்துடன் கேட்டாள். அவள் வசம் நான் இருக்கும் பொழுது குடிசையாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் கற்பக பூஞ்சோலைதான். மறுமொழி கூறாது அவள் பின்னாலே சென்றேன். அவள் குடிசையை அடைந்ததும் ஒரு நாற்காலியை காட்டி அதில் இருக்கும்படி வேண்டினாள். எனக்கெல்லாம் கனவு போல் இருந்தது. பட்டணத்தில் பழகிய உங்களுக்கு இந்த குடிசையில் இருப்பது கஷ்டமாகத்தான் இருக்கும் என்று கூறி பேச்சைத் தொடங்கினாள் அவள்.
உன் போலத்த பெண்கள் வசிக்குமிடம் குடிசையானாலும் அரண்மனையாகவே எனக்கு தோன்றுகிறது என்று கூற வாயெடுத்த நான், இல்லை, ஆபத்துக்கு இதுவாதல் உதவியதே, அதற்கு உன்னை பாராட்ட வேண்டும் என்று கூறி வைத்தேன். அவளது முகத்தில் லேசாக ஒரு புன்முறுவல் தவழ்ந்தது. உன் தகப்பனாரெங்கே, காணவில்லையே என்றேன். நான் இதை கூறியதும் அவள் முகத்தில் துக்கக்குறி தோன்றியது. எங்கள் வாழ்க்கையே இப்படித்தான். காலை முதல் மாலை வரை வயலில் வேலை செய்ய வேண்டும். அதன் பின் கஞ்சியோ கூழோ உண்டு உறங்க வேண்டும். எனது தந்தையோ வயோதிபர். வயல் வேலைக்கு சென்றவர் இன்னும் திரும்பவில்லை என்றாள் அவள். ரத்தின சுருக்கமாக அவள் கூறிய வார்த்தையிலிருந்து துக்கத்தின் எக்காளமும் சோகத்தின் நாதமும் ஒலித்தன. எனது மனமும் இளகிவிட்டது. நீ படித்திருக்கிறாயா என்றேன் நான். ஆம், கிராம பள்ளிக்கூடத்தில் 5வது வகுப்பு வரை படித்திருக்கிறேன். அதற்கு மேல் எங்கள் கஷ்ட சீவியம் இடந்தரவில்லை என்றாள் அவள். பட்டணத்தில் எங்காவது ஒரு வீட்டில் வேலை கமந்து உன் தந்தையை காப்பாற்றக்கூடாதா என்று நான் வீம்புக்காக கேட்ட கேள்வி அவளின் ஆத்திரத்தை கிளறிவிட்டது. அவ்வளவு தூரம் எங்கள் கஷ்ட நிலை போகவில்லை. இறப்பதானாலும் மானமாகவே இறப்போம் என்றாள் அவள். அந்த பெண் கூறிய வார்த்தைகள் என்னை பிரமிப்படைய செய்துவிட்டது. மீண்டும் அவளின் ஆத்திரத்தை கிளற மனமில்லாமல் கதையை வேறு வழியில் திருப்பினேன். இதற்கிடையில் மழையும் நின்றுவிடவே நான் எழுந்து, நான் வருகிறேன், உனது பெயர் என்ன என்றேன். இன்னும் மழை நன்றாக ஓயவில்லையே, ஆறிப்போகலாம் என்றாள் அவள். ஆறிய மழையுடன் போவது நல்லது. உனது பெயர் என்ன என்றேன். எனது பெயரா? புஞ்சிமெனிக்கா என்றாள் அவள். நான் சிரித்துக்கொண்டே, நல்ல பெயர்தான், நீயும் சாமர்த்தியசாலிதான், எங்காகிலும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கூறி அவ்விடத்தை விட்டு நகர்த்தேன். நான் மறையும் மட்டும் அவள் என்னை கவனித்ததை நானும் பார்க்காமல் இல்லை. அந்த நிகழ்ச்சியின் பயனாய் என் மனம் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணியது. இவள் யார்? நான் யார்? முன்னறியாத பெண்ணிடம் என் மனம் வாத்சல்யம் கொள்வானேன்?
இது வெறும் புதிராக எனக்கு தோன்றியது. இதுதான் மனித நியத்தனத்துக்கும் அறிவுக்கும் எட்டாத பிரச்சினை. எப்படியாவது அவளின் துன்பத்தில் ஒரு பகுதியை நிவர்த்திக்க சங்கல்பம் செய்து கொண்டேன். மறுநாள் வேண்டுமென்றே அவள் குடிசை பக்கம் போனேன். கனிந்த முகத்துடன் வரவேற்றாள். உன் தந்தை வந்து விட்டாரா என்றேன் நான். ஏன், என் தந்தையை பார்க்கத்தான் வந்தீர்களா என்று கூறி என்னை குறும்பாக பார்த்தாள். நான் ஒன்று கூறுகிறேன், நீ விபரீதமாக எண்ணக்கூடாது என்றேன் நான். வெட்கத்தால் அவள் முகம் சிவந்தது. ஆண்களின் இருதயத்தில் உள்ளதை பெண்கள் சுலபத்தில் அறிந்து கொள்வார்கள் என்று கூறியதில் அவள் மனநிலை எப்படிப்பட்டதென்பது எனக்கும் தெரிந்துவிட்டது. பட்டணத்தில் எங்காவது உன்னை படிக்க வைத்து மேல்நிலைக்கு கொண்டு வருகிறேன், உனது சம்மதம் என்ன என்றேன். அவளது முகத்தில் பலத்த ஏமாற்றத்தின் அறிகுறி தென்பட்டது. என்ன யோசிக்கிறாய்? உன் தந்தையுடன் ஆலோசித்து மறுமொழி சொல் என்றேன் மறுபடியும். என் தந்தை வயோதிபரானாலும் பிடிவாதக்காரர். இதற்கு சம்மதிப்பார் என்று நான் நம்பவில்லை என்றாள் அவள். தெண்டித்து பார் என்று கூறிவிட்டு நான் புறப்பட்ட போது தன் சொந்த கைப்பட பின்னிய கைலேஞ்சி ஒன்றை தந்து அதை எடுத்துக்கொண்டு போகும்படி வற்புறுத்தினாள். அந்த பேதை பெண்ணின் கற்பனையை அப்பொழுது நான் அறிய முடியாமல் இல்லை. மறுநாள் அவளை சந்தித்த பொழுது என் ஏற்பாட்டுக்கு அவள் தந்தை உடன்படவில்லை என்பதை வருத்தத்துடன் கூறினாள். எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அவளின் விதியும் அவ்வளவுதான் என்று எண்ணினேன். இருந்தும் மனமில்லாமல், உனது முடிவான அபிப்பிராயம் என்ன என்றேன். அவள் நீர் நிறைந்த கண்களுடன் கூறினாள். நீங்கள் சொன்னது சிறந்த ஏற்பாடுதான். ஆனால் என் தந்தை அதற்கு உருப்படவில்லை. இளம் பெண்கள் தனிமையில் வெளியில் இருக்கப்படாது என்ற கட்டுப்பட்டி எண்ணம் கொண்டிருக்கிறார். அதுவும் இல்லாமல் நீங்கள் எங்கள் ஜாதிக்காரர் இல்லையா? அந்நியனுடன் என்னை அனுப்புவது எங்கள் வம்சத்திற்கு இழுக்கா என்று கூறி வரும் போதே அவள் அழுதுவிட்டாள்.
நீ அழாதே. சாதி மதம் எல்லாம் கடந்ததுதான் அன்பு என்பதை உன் தந்தை அறியவில்லை. போகிறது. நீ இங்கேயே இரு. முடிந்தவரையில் உன் தந்தையை திருப்திப்படுத்தி உன் எண்ணத்துக்கு வரச் செய். அதன் பின் ஆக வேண்டியன செய்யலாம் என்றேன் நான். அவளது முகத்தில் கவலைக்குறி சிறிதளவாவது நீங்கியதாக தெரியவில்லை. நாளைக்கு நான் பட்டணம் போகிறேன். 2 மாதத்தில் திரும்பியும் வருவேன். அதற்கிடையில் உன் தந்தையை வசப்படுத்து என்று சிரிப்பை வரவழைத்துக் கொண்டு கூறினேன். அவளது முகத்தில் தாரை தாரையாக நீர் வழிந்தோடியது. அவளை காண சகிக்காமல், நான் வருகிறேன். புத்த பகவான் மனம் வைத்தால் உனது விடயம் கைகூடும் என்று கூறிவிட்டு புறப்பட்டேன். அடுத்த நாள் புறப்படுவதற்கு வேண்டிய ஆயத்தங்கள் செய்தேன். நண்பன் வண்டி கொண்டு வருவதாக புறப்பட்டு போன சிறிது நேரத்தில் திரும்பி வந்து, வண்டி ஓட்டுபவன் இன்றைக்கு வரமாட்டான் என்றான் தூக்கத்துடன். ஏன் என்றேன் நான். அவனது மகள் பாவம் இளம்பெண், நேற்றிரவு தற்கொலை செய்து கொண்டாள் என்றான் நண்பன். அவள் பெயர் என்ன என்றேன் பதட்டத்துடன். புஞ்சிமெனிக்கா என்றான் நண்பன். ஈழகேசரி 24/2/1946. இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை புஞ்சிமெனிக்கா. எழுதியவர் சேனா நடராசா. வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.